வணக்கம் ஜோதி நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி மீன ராசி காணப்படுங்கள் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாயு செற்கை விட்டு செஞ்சு ஆரம்பிச்சிட்டு வர்றாங்க ராசியில் ராகுடைய சர்க்கை இருக்கும் மீன ராசிக்காரங்க உற்சாகத்தோடும் கலகரப்போடும் காணப்படுவீங்க புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கும் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் காட்டி வருவீங்க நிறைய பேர் இந்த வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும் சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் போன்ற அமைப்புகள்லாம் உருவாகலாம் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும் அது சார்ந்த விஷயங்கள் காரியங்களும் ஈடுபட்டு வருவீங்க சிலருக்கு எதிர்பாராத தனவரவுகள் பொருள் வரவுகள் போன்ற விஷயங்கள் கிடைக்கப்பெற்று வருவீங்க காசுபண சமாச்சாரங்கள் வாங்க விஷயங்களும் ஒரு சாதகமான தன்மைகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க ஆனால் அதே நேரம் உடலன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க அதே போல் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் கூடுதலாக இருக்கும் குறிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு இந்த தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து தேவையில்லாத இம்சைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஸோ இந்த காசு பண தேவையில்லாத விரயங்கள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க பொருள் வரவுகள் ஒரு பக்கம் சாதகமாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் கைக்கு வந்தது எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு தெரிகிற வகையில் கரைஞ்சி போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அதனால் பொருளாதார விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவை பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு முறை அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும் சிலருக்கு இந்த போட்டி பந்தயங்களில் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கைகூடும் அதே போல் இந்த எழுத்துத் தேர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தியா சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்கும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வருவீங்க உடைய முயற்சிகளில் சின்ன சின்ன சுணக்க நிலை அப்படிங்கிறது அப்போ வந்து போயிட்டு தான் இருக்கும் இருந்தபோதும் விடாமுயற்சியாளர் நன்மைகளையும் பெற்று வருவீங்க சிலருக்கு இந்த பணியிட மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம் அல்லது உத்தியோக ரீதியாக வேலை நிமித்தமாக வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம் புதிய வேலைவாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்கள் போன்ற விஷயங்கள் இதில் கொஞ்சம் அதிகமாக தென்படும் குறிப்பாக இங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு கலவையான மாற்றங்களை தான் பெற்று உதவிங்க ஆகையினால் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் குடும்ப உறவுகள் வகையில் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை கொஞ்சம் மனுசரித்து போய்க்கிறது நல்லது ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே அனைத்துமே ஒரு கலவையான நிலைகளில் தான் வேலை செய்யுது முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் பட்டுமிடாமலும் இருந்து வரது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நன்றி வணக்கம் பால்க வளமுடன்